இப்போ ஒரு 10 பேர் ஒரு இடத்துல சேர்ந்தாலே முக்கியமா ஒரு பிரச்சனையை பத்தி பேசுறவங்க. ஒண்ணு அந்த தலைமுடியை கொட்டுறது அப்படிங்கிறது, தலைமுடி கொட்டுது, இளநரை வருது, பால்ட் ஹெட் ஆறாங்க. உள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா தலைமுடி ஸ்கால்ப்ல தான் இருக்கு அப்படிங்கறத நம்ம உணரணும். அதை அதுக்கு வந்து ஆலுவேரா அப்படிங்கறது என் தோட்டத்திலே பாத்தீங்கன்னா இப்ப ஆலுவேரா இருக்கு. அதாவது சோத்துக்கத்தாழைன்னு சொல்லுவோம். முந்தி பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பறந்து இருக்கும். அதோட யூசேஜ் வந்து இப்பதான் நிறைய வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளவு ஒரு ஜூசியா இருக்கு பாருங்க. அதுல இந்த ஜூஸ் வந்து நம்மளோட தலைமுடியை வந்து ரொம்ப ஷைனியாவும் சாஃப்டா ஸ்மூத்தன் பண்ணுது, உதிராம இருக்கிறதுக்கான உதவியா இருக்குது ஆலுவேரா. அதே மாதிரி அடுத்தது கொய்யா லீவ்ஸ். இது நார்மலா நம்ம வந்து கொய்யா பழம் சாப்பிடுவோம். கொய்யா இலையோட வந்தா கூட அந்த இலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு வெறும் பழம் மட்டும் தான் நம்ம சாப்பிடுவோம். அப்படி இனிமே பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கொய்யா லீவ்ஸ் வந்து அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இந்த கொய்யா இலை பறிச்சிருக்கேங்க. இதை வந்து இப்ப நான் அரைக்க போறேன். அரைச்சிட்டு பேக் போட போறோம். இப்ப தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்தோம் இல்லைங்க இந்த கோவா இலை, அதாவது கொய்யா இலை, இதை வந்து நான் மிக்சியில போட்டு அரைச்சு அதை ஒரு பேஸ்ட் பண்ண போறேன். வேணா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், அப்பதான் நம்மளுக்கு அந்த பேஸ்ட் கிடைக்கும். அதனால இதை முதல்ல நல்லா அரைக்க போறேன். இதை வந்து ஒரு கப்ல போட்டுட்டு இந்த ஆலுவேரா எடுத்துட்டு வந்தோம் பாத்தீங்களா, இதுலயும் நிறைய ஜூஸ் இருக்கும். இப்ப இந்த ரெண்டையுமே நல்லா நம்ம கலந்துடுறோம். ஸோ இந்த கொய்யா இலை பேஸ்ட்டும் இந்த ஆலுவேரா ஜெல்லும் சேர்த்து தடவிட்டோம்னா பால்ட் ஹெட்டை வந்து நம்மளுக்கு நிறைய வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல முடி உதிர்ந்த இடத்துல எல்லாத்துலயுமே வந்து நம்மளுக்கு தலைமுடி வளர ஆரம்பிக்கும். குட்டி குட்டியா பாத்தீங்கன்னா ஃபைன் தின் ஹேர்ஸ் வந்து நம்மளுக்கு வளர ஆரம்பிக்கும். சப்போஸ் நம்மளுக்கு வந்து இந்த கொய்யால ரெகுலரா நம்மளுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல இன்னொரு ஆல்டர்னேட்டிவ், எங்க பூண்டு எப்பவுமே எல்லார் வீட்லயுமே இருக்கும் இல்லையா. இந்த பூண்டு ஒரு பல்லு இந்த மாதிரி ஒரு பல்லு எடுத்தா போறோம். இது வந்து நான் நல்லா மசிக்கிறேங்க. இந்த பூண்டுல என்ன பெரியதுன்னா இதுல வந்து காப்பர் இருக்கு. அந்த காப்பர் தான் நம்மளோட தலைமுடி குரோத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதாவது ஒரு ஷாம்பு போடுற எஃபெக்ட் வந்து இந்த ஆலுவேரா நம்ம யூஸ் பண்ணோம்னா இருக்கும். 2 டேபிள் டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் இருந்தா போறோம். இந்த மிக்சரை நான் ஹோல் நைட் வந்து அப்படியே அந்த பூண்டு இதெல்லாம் அதுலயே இருக்கட்டுங்க. காலையில எழுந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட் முன்னாடி, அதாவது நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடியேவும் இதை கொஞ்சம் ஸ்கால்ப்ல நல்லா தடவிடுங்க. எஸ்பெஷலி நம்மளோட தலைமுடி எங்க முன்னாடி கொட்டிருக்கு அதை பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் ஹேர்ல எல்லாம் நம்மளுக்கு வந்து கொட்டும். ஜென்ஸா இருந்தாங்கன்னா இந்த நடு மண்டையில இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா அதை தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் ஊறிடுங்க. ஊறிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன தேய்க்கிறோமோ அந்த ஷாம்பு யூஸ் பண்ணி குளிச்சுட்டு போனீங்கன்னா இது வந்து ரொம்ப அந்த இடத்துல ஃபுல்லா குட்டி குட்டியா பாத்தீங்கன்னா தின் ஹேர்ஸ் வளர ஆரம்பிக்கும். ஏற்கனவே ஆல்ரெடி நைட்டே நான் வந்து ஒரு பேட்ச் வந்து இந்த ஆலிவ் ஆயில், ஆலுவேரா gel, பூண்டு எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். என் பையனுக்கு இந்த பேக் போடணும். சோ நீங்களும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.